அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 2025ஆம் ஆண்டு அரசு உத்தியோகம் பெறக்கூடிய ராசிகளில் முதன்மையான பங்கினை வகிக்கக்கூடியது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, நிறைய அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய அரசாளக்கூடிய யோக அமைப்புகள், அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், உத்தியோக ஸ்தானம் பலப்பெறக்கூடிய அமைப்புகள், இதுவரைக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் ஒட்டுமொத்தமாக தீரக்கூடிய காலமாக இந்த 2025ஆம் ஆண்டு அமையப்பெறுகிறது. ஆனால் 2025இல் உத்தியோக ஸ்தானம் பெறணும் அப்படின்னா இந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பயிற்சிகளும் அதுக்கான தொடக்கங்களும் அதுக்கான விதையானது விதிக்கப்படுகிற ஒரு காலமாக அமைய போகிறது. அப்போ இதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 2025 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் காலத்தில் உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு காலமாக விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தில் சனி பகவான், 5ஆம் இடத்தில் ராகு பகவான், 7ஆம் இடத்தில் குரு பகவான், 11ஆம் இடத்தில் கேது பகவான் என்ற ஒரு கால அமைப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ராசி, ஒரு மனிதர் அரசு உத்தியோகம் பெறணும் அப்படின்னா சில அடிப்படை விதிகள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விதிகளை முதல்ல பார்ப்போம். அதன் பிறகு என்ன காரணத்தால் இவர்களுக்கான உத்தியோக ஸ்தானம் பலப்பெறப் போகிறது என்பது பற்றி பார்ப்போம். முதல்ல விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னாலே இயற்கையாகவே ஆளுமை திறன் அப்படிங்கிறது இருக்கக்கூடியதாக இருக்கும், அதிகாரம் பண்பு உடையதாக இருக்கும், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ விருச்சிக லக்ன ராசிகளுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறது சிம்ம ராசி, சிம்ம அமைப்புகள், சூரியனோட ஆதிக்கம் பெறுகிறதுல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரசாளக்கூடிய அமைப்புகளில் ஒரு பங்கினை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்த அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்தில் யார் இருக்கிறார், 10ஆம் அதிபதி யாரோடு சேர்ந்திருக்கிறார், அது அரசு சார்ந்த அமைப்பில் ஏற்படுகிறதா அப்படிங்கிறதை நாம் பார்க்கணும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி எங்கு உள்ளார் மற்றும் 10ஆம் அதிபதி வீட்டில் யார் உள்ளார், 10ஆம் அதிபதியை யார் பார்க்கிறார், இந்த ஸ்தானத்தை முதல்ல பார்க்கணும். அடுத்தது 2ஆம் அதிபதி எங்கு உள்ளார், 2ஆம் அதிபதியை யார் பார்க்கிறார், 2ஆம் அதிபதி யாரோடு சேர்ந்திருக்கிறார். 2ஆம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானமாக இருக்கிறதால ஸோ பணம் ரீதியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 2ஆம் ஸ்தானத்தையும் பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான விதியாக இருந்து கொண்டிருக்கிறது. 10, 2 இந்த இரண்டு ஸ்தானங்களை தவிர்த்து அடுத்தபடியாக லக்னாதிபதி எங்கு இருக்கிறார், லக்னாதிபதி நிலை என்ன, லக்னாதிபதி எந்த அளவுக்கு பலம் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ராசி எந்த அளவு பலம் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ இந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பான ஒரு காலமாக, அனுகிரகங்கள் பெற்ற ஒரு காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அமையப்போகிறது. அதற்கு விதையாக இந்த 2024 செப்டம்பர் மாதம் தொடக்கமானது அமையப்பெறுகிறது. சில அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்திலேயே வந்துட்டு அரசு உத்தியோகம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் அரசாளக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த 2022 அமைய போகிறது. அது எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று விதி பயனால் என்றோ செய்த புண்ணிய ஒரு காலமாக அமையக்கூடியது.
சில அன்பர்களுக்கு சில கோச்சார் ரீதியாகவும் ஒரு நல்ல தசை அமைப்புகள் நடைபெறும் காலத்திலும் கிரகங்களுடைய பெயர்ச்சிகளின் காரணமாக சில மாற்றங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொடுக்கணுங்கிற விதியானது அமைப்பெறுகிறது. குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9 பார்வைகளாக பார்ப்பார். இந்த 5, 7, 9ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இந்த 9ஆம் பார்வையாக மகர ராசி சனி பகவானுடைய பார்வை பார்க்கிறதால நிறைய அன்பர்களுக்கு காவல்துறை சார்ந்த விஷயங்கள், காவல்துறை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. ஒரு இடைநிலை காவலாக இருக்கிற ஒரு உயர்ந்ததொரு பதவிக்கு போகணும், அடுத்தது முயற்சி செய்யக்கூடியவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு காலமாக காவல்துறை சார்ந்த, காவல்துறை அமைப்புகள் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுடைய அனுகூலமான பலனானது அமையக்கூடியதாக இருக்கிறது. சில அன்பர்களுக்கு இந்தியன் ரயில்வே சார்ந்த விஷயங்களில் ரயில்வே துறை சார்ந்த உத்தியோகம் பெறுவதற்கான ஒரு காலமாகவும் அமைப்பிருக்கிறது. நகராட்சி மற்றும் மாநகராட்சி வழங்கக்கூடிய குடிநீர் வழங்கல் துறை, பொறியியல் துறை, கால்நடைத்துறை மற்றும் சத்துணவு துறைகளில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருந்துகிட்டு இருக்கிறது. சில அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெக்னிக்கல் ஜாப்பாக இருக்கக்கூடியது, ஐடி சார்ந்த உத்தியோகங்கள் போகிறது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சார்ந்த உத்தியோகங்கள் போகக்கூடியது, இந்த மாதிரியான அமைப்புகள் அரசாளக்கூடிய அமைப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது தொடக்கமான அமைப்பாக அமையப்பெறுகிறது. ஸோ 5ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது ஒரு விதமான ராகுய தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமான ராகுய தோஷம். இந்த தோஷ அமைப்புகள் சில அன்பர்களுக்கு வாழ்வை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு யோக அமைப்புகளாக இருந்தாலும் குடும்பத்தை விட்டு தட்டி தூரமாக இருக்கணும், தாய் தந்தையரை விட்டு கொஞ்சம் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ உத்தியோகத்தின் காரணமாக வேறு இடங்கள் சென்று வேறு மாநிலங்கள் சென்று பணியாற்றக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இது நிரந்தரம் இல்லாத ஒரு காலமாக இருக்கும். ஸோ அதற்கு பிறகு உத்தியோகம் வாழ்க்கைகள் மாற்றமடைந்து நல்லதொரு காலமாக வாழக்கூடிய ஒரு காலமாக நிறைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமையக்கூடிய காலமாக இருக்கிறது. பெரும்பாலானவர்களுக்கு காவல்துறை சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலமாகத்தான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அமையப்படுகிறது. சனி பகவான் 4ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். சிம்மத்தை பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது நல்லதொரு காலமாக அமையப்படுகிறது. நிச்சயமாக அதிகாரம், படிப்பு உயர்வுகள், சமூகத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படக்கூடியது, உயர்ந்த ஒரு இடத்துக்கு போகக்கூடியது, அரசியலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடியது, குடும்பத்தில் இதுவரைக்கும் அந்த பிரச்சனைகள் விலகி போயிட்டு சுபகாரிய அமைப்புகள் நடக்கக்கூடியது, உத்தியோக ரீதியான பிரச்சனை விலகக்கூடியது, புதிதாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அனுகூலமான காலங்கள் ஏற்படக்கூடியது, உத்தியோகஸ்தானங்கள் பலம் பெறக்கூடியது, வாழ்க்கையில் மிகுந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த 2024 இறுதியிலிருந்து 2025 ஆண்டு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. நிச்சயமாக நிறைய விருச்சிக ராசி நபர்களுக்கு அரசாளக்கூடிய யோகம், அரசு உத்தியோகம் பெறக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது அமைய போகிறது. ஸோ இது வரைக்கும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், நான் இது வரைக்கும் எந்த எக்ஸாமும் எழுதலை, அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாம் இனி வரும் காலங்கள் இனி வரும் தேர்வுகளில் முயற்சி செய்தார்கள் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ முயற்சி பண்ணோம், எவ்வளவோ போராடணும், வெற்றி கிட்ட போய் தோற்று போன ஒரு காலமாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்காத ஒரு நேரமாக இருக்கும். இப்போ அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது கை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. சற்று முயற்சி செய்து சற்று உழைப்பை கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரம் காலம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த 2025 ஆண்டு அமையப்போகிறது. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நல்லதொரு வருடம் அப்படிங்கிறது 2025 கண்டிப்பாக அமையப்போகிறது. ஸோ 2024ஆம் ஆண்டு இறுதிகளிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். பார்க்குற தொழிலை விட்டுட்டு போயிடலாமாங்கிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது எதாவது பண்ணலாமாங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். வாழ்க்கை எப்படியே முடிஞ்சு போயிருமாங்கிற மாதிரியான கவலைகள் இருக்கும். இப்போ பண சம்பாத்தியங்களில் பிரச்சனைகள் இருக்கும். பொருளாதார விஷயங்களில் குறைபாடுகள் இருக்கும். வாழ்க்கையை ஒரு முடக்கி போட்ட மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். உத்தியோகங்கிற ஒரு பிரச்சனைகள்ங்கிறது ஒரு நிலை இல்லாத, ஒரு நிம்மதி இல்லாத, என்ன வாழ்க்கை இது, என்ன உத்தியோகம் இது, ஏன் இப்படி வாழ்க்கை போகுது, என்ன வேலை நம்ம பார்க்க போகிறோம், நம்ம வாழ்க்கை எப்படி அமைய போகிறோங்கிறது ஒரு குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலமாக தான் இந்த 2024 இறுதி காலங்கள் அப்படி அமையப்பெறும். ஆனால் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கூடிய காலம்தான் இந்த அமைப்பாக இருக்கிறது. எது நடந்தாலும் நன்மைக்குன்னு எடுத்துக்கிறீங்க. உங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை உயர்த்தக்கூடியது, அடுத்தடுத்த வெற்றிக்கான அடுத்தடுத்த உயரத்துக்கு போகக்கூடிய ஒரு காரணத்தால் தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூடக்கூடிய பிரச்சனைகளுமாக இருந்து கொண்டிருக்குது. அதனால் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். இது வரைக்கும் 10 முறை எக்ஸாம் எழுதி தோத்துட்டேன், இது வரைக்கும் தோத்துட்டே இருக்கிறேன், வெற்றி கிட்ட போய் தோற்று போகிறேன், என்னால் முடியலை, இதுக்கப்புறம் நான் விட்டுறலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் கடைசி முறையாக இந்த ஒரு முறை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொண்டு கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருவேன்னு முறைகளில் வெற்றி பெற்று எழுதுனாங்க அப்படின்னா நிச்சயமாக அரசாளக்கூடிய யோக அமைப்புகள் அப்படின்னு இந்த 2025ஆம் ஆண்டு அமைப்பு இருக்கிறது. 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு காலநிலை அப்படின்னு சொல்லலாம். ஞானத்தையும் அறிவையும் வெளிநாடுகள் வெளிமாநிலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள், புத்திசாலித்தனம், யோசிக்கக்கூடிய ஆற்றல், மந்த நிலையை விளக்கக்கூடியது, ஒரு அற்புதமான உங்களையே வந்துட்டு செதுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2025 கண்டிப்பாக உத்தியோகம் அமைய போகிறது. ஸோ உத்தியோகத்தில் அமரக்கூடிய காலம் 2025 தவிர அதுக்கான முயற்சிகள் தொடங்கக்கூடிய காலம் இனி வருகாலங்களில் செப்டம்பர் அக்டோபர் மாதத்திலிருந்து தொடக்கங்கள் அப்படிங்கிறது அமைய போகிறது. ஒரு அற்புதமான காலம். இதுவரைக்கும் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலனை அனுபவிக்கக்கூடிய காலமாக அமைய போகிறது. இனி வரும் மாதங்களில் ஒரு 2-3 மாதங்களுக்கு கொஞ்சம் மன கவலைகள் இருக்கும், மனவேதனைகள் இருக்கும். இது செய்யலாமா வேண்டாமா, நடக்குமா நடக்காதா, அடுத்தது என்ன செய்ய போகிறோம், எதிர்காலத்தை பற்றின கவலைகள் மட்டுமே 2 மாத காலங்கள் சற்று வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தாச்சு, எவ்வளவோ போராடியாச்சு, இதுக்கப்புறம் புதுசாக ஒரு கஷ்டங்களையோ போராட்டங்களையோ நம்ம பார்க்க போகிறது கிடையாது அப்படிங்கிற நம்பிக்கையை மனசில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நம்ம அடுத்த நகரத்துக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு இக்கட்டான நிலையிலிருந்து நம்ம மீண்டு வருவதற்கான ஒரு காலம், ஒரு அதிர்ஷ்டம், வாய்ப்புகள். இவ்வளோ நாட்கள் நீங்கள் முயற்சி செய்தீங்க, அதிர்ஷ்டங்கிறது கூட கூட வரவே கிடையாது, ரொம்ப பிரச்சனை கொடுக்கக்கூடிய காலமாக இருந்தது. இப்போ ஒரு நல்ல நேரம், ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், போனால் கிடச்சிருங்கக்கூடிய சூழ்நிலை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அதனால் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். மிகவும் உயர்ந்தது ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலைகள், உயர்ந்தது ஒரு இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள், இது வரைக்கும் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு நல்லது ஒரு வாழ்க்கை வாழணும், சிறப்பாக இருக்கணும், இதுக்கப்புறம் கஷ்டமே படக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போகக்கூடிய ஒரு காலம் தான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டுகள் இறுதியிலிருந்து அடுத்த ஆண்டுகள் தொடக்கம் வரைக்கும் அமைய போகிறது. ஸோ அப்போ கண்டிப்பாக அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருப்போது தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே வாங்க. இந்த ஆண்டுகள் நிச்சயமாக ஒரு 80% விருச்சிக ராசி என்பவர்கள் உத்தியோகம் பெறக்கூடிய ஒரு காலமாகவே அமைய போகிறது. விடாமுயற்சியோடு முயற்சி செய்து வாருங்கள். நிச்சயமாக 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மிகப்பெரிய திறப்பு முனையும் ஒரு பணம் பிரச்சனைகள் இல்லாத கையிருப்பு இல்லாத ஒரு அற்புதமான ஒரு காலமாக, பிரச்சனைகள் இல்லாமல் கடன் இல்லாத அற்புதமான ஒரு காலமாக இந்த 2025 அமைய போகிறது. அதற்கு விதையாக இந்த 2024 செப்டம்பர் மாதம் முதல் தொடக்கமாக அமைய போகிறது. இனி வரும் காலங்கள் ஒரு நல்லதொரு காலங்களாகவும் அற்புதமான காலங்களாக அமைய போகிறது. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.